மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் தொடர்பாக வந்து TTV Dhinakaran அவர்கள் வந்து ஒரு முக்கிய வேண்டுகோளை வந்து விடுத்திருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லை ஆல் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் நியாயமான கோரிக்கையை வந்து நிறைவேற்ற வேண்டும்னு TTV Dhinakaran அவர்கள் வந்து வலியுறுத்தல் விடுத்திருக்காங்க. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்ற வலியுறுத்தி குடும்பத்துடன் வந்து கடந்த வாரம் வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து ஈடுபட்டுள்ள அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றவோ போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரவோ எந்தவித நடவடிக்கையும் அரசு எடுக்கவில்லை.
இந்த
இந்த அரசின் மெத்தன போக்கு வந்து கண்டனத்துக்குரியதுன்னு தகவல் வெளியிட்டிருந்தாங்க. மேலும் அரசு துறைகளில் ஒப்பந்த அடிப்படையில் வந்து பணிபுரிவோரை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பதவியில் உயர்வில் வந்து 4% இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்த வேண்டும், சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வை நடத்த வேண்டும் ஆகிய 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து வகை மாற்றுத்திறனாளி மற்றும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் குடும்பத்துடன் சென்னை மாற்றுத்திறனாளி நல ஆணையத்தில் கடந்த வாரம் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த நீண்டகால கோரிக்கையை வந்து நிறைவேற்ற வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் நடத்தும் ஒவ்வொரு போராட்டத்தின் போதும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து வாக்குறுதிகளை அரசு வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றவோ நடைமுறைப்படுத்தவோ எந்தவித நடவடிக்கையும் மாற்றுத்திறனாளிகளை காலை வரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடும் அளவிற்கு சூழலுக்குள்ள வந்து தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியிட்டிருந்தாங்க. எனவே கடந்த வாரம் குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மாற்றுத்திறனாளி பிரதிநிதிகளை வந்து உடனடியாக வந்து அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதோடு அவர்கள் நியாயமான கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றி தர வேண்டும்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வலியுறுத்தல் விடுத்திருக்காங்க TTV Dhinakaran அவர்கள். ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.